புகாரியில் பதிவாயிருக்கின்ற சரியான ஹதீஸ். ஒரு விவசாயி விவசாயங்களை விவசாய வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு தன்னுடைய இல்லத்திற்கு திரும்பும் வேளையில் அவன் தன்னுடைய மாட்டை இழுத்து கொண்டு வருவான். அப்பொழுது அவன் நினைப்பான், மாடு அது சும்மா செல்லுகிறது, நம் மேலே ஏறி உட்கார்ந்து கொண்டால் நமக்கு சௌகரியமாக இருக்கும் என்று மேலே ஏறி உட்கார்ந்து கொண்டு பயணம் செய்வான். இந்த மாடு அவனை திரும்பி பார்க்கும். பார்த்து அவனை பார்த்து சொல்லுமா, இன்னா லன் நுகுலக்கலி ஹாதா இன்னமா நுகுலக்குலில் ஹர்ஸ். ஏறி சவாரி செய்வதற்காக நாங்கள் படைக்கப்படவில்லை. அதற்கு கழுதை இருக்கிறது, குதிரை இருக்கிறது, கோவேரி கழுதை இருக்கிறது, ஒட்டகம் இருக்கிறது. பேசுகிறது மாடு, மனிதன் அல்ல. இன்னமா நுகுலக்கலில் ஹர்ஸ், நாங்கள் விவசாயம் செய்வதற்கு, தண்ணீர் இறைப்பதற்கு, உழுவதற்கு, பால் கொடுப்பதற்கு, அதற்காக நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். படைப்பின் நோக்கத்தை மாற்றுவது மனிதன் மட்டும்தான். மற்ற எந்த ஜீவராசிகளும் அதனுடைய நோக்கத்தை சரிவர நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. ஒரு மாடு பேசுகிறது, இன்னமா நுகுலக்கில் ஹரிஸ், நாங்கள் விவசாயத்திற்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறோம். சஹாபாக்களுக்கு மத்தியிலே ரசூலுல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது அத்துணை சஹாபாக்களும் ஆச்சரியத்தோடு கேட்கிறார்கள், அப்பக்கரத்தும் தத்தக்கல்லமோ, மாடு பேசுகிறதா? ஆச்சரியம் தானே. ஏனென்றால் இன்றைய கால காலகட்டத்தில் வேண்டுமானால் அது ஆச்சரியம் இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா மனிதன் கண்டுபிடிக்க சாதாரண ஒரு பொருள் அது பேசுகிறது. இன்னைக்கு செல்போன் பேசுகிறது, மெமரி கார்டு பேசுகிறது, டேப்பு பேசுகிறது, டிவி பேசுகிறது. உன்னால் படைக்கப்பட்ட ஒரு பொருள், சாதாரண ஒரு கருவி பேசுகின்ற பொழுது என்னால் படைக்கப்பட்ட ஒரு மாடு பேசாதா? அட, உன்னுடைய கருவிக்கு நாவு இல்லை, அதற்கு அறிவில்லை, அதற்கு உயிர் இல்லை, அது பேசுகிறது. என்னுடைய படைப்பிற்கு நாவு உண்டு, அறிவு உண்டு, உயிர் உண்டு. அது சாப்பிடும், குடிக்கும், மலம் ஜலம் கழிக்கும், குழந்தைகளை பெற்றெடுக்கும். ஏன் பேச முடியாது? ஆனால் அந்த காலத்து சஹாபாக்களுக்கு ஆச்சரியம். அபக்கரத்தும் தத்தக்கல்லமோ, ஆச்சரியத்தை தான் வெளிப்படுத்துகிறார்களே தவிர ஏற்க முடியாது என்று எந்த சஹாபியும் சொல்லவில்லை. இதைதான் நாம் கவனிக்க வேண்டும். நூற்றுக்கணக்கான சஹாபாக்கள் முன்னால் அமர்ந்திருக்கிறார்கள். யாராவது ஒருவர் இருந்து இது என்னுடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயம், இதை நான் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஒருவருடைய நாவிலிருந்து வெளிப்படவில்லை. அபக்கரத்துன் தத்தக்கல்லமோ, மாடு பேசியதா? ஆச்சரியத்தோடு கேட்கிறார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொன்னார்கள், ஆமன்து பிஹி வ அபூபக்கர் வ உமர். இதை நான் நம்புகிறேன், அபூபக்கர் நம்புகிறார், உமர் நம்புகிறார் என்று ரசூலுல்லாஹ் சொல்ல இந்த ஹதீஸை அறிவிக்கின்ற ராவி சொல்லுகிறார்கள், அந்த இடத்தில் அபூபக்கர் உமர் இல்லை.
அந்த சபையிலே அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இல்லை. ஆனால் ரசூலுல்லாஹ் அவருடைய ஈமானுக்கு கேரண்டி கொடுக்கிறார்கள். இதை நான் நம்புகிறேன், அபூபக்கர் நம்புவார், உமர் நம்புகிறார். ஏன் அவங்களுடைய ஈமானுக்கு இந்த அளவுக்கு பவரை ரசூலுல்லாஹ் கொடுக்கிறார்கள் என்றால், உலகத்திலே வாழுகின்ற மூமின்களினுடைய ஈமான் இப்படித்தான் இருக்க வேண்டும். அல்லாஹ் ரசூல் குர்ஆனில் ஹதீஸில் எந்த ஒரு செய்தியை சொன்னாலும் நம்முடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயமாக இருந்தாலும் ஆமன்னா சல்லம்னா, இதுதான் ஈமானினுடைய அடையாளம். அதை ஆய்வு செய்வது நம்முடைய நோக்கம் அல்ல, அது நம்முடைய வேலையும் அல்ல. நாம் கட்டுப்படத்தான் உலகத்திலே வந்திருக்கிறோம். இது ஹிலாஃபுல் வாக்கி, இந்த காலகட்டத்திற்கு இது மாறுபட்டது என்று ஹதீஸ்களையோ ஆயத்துக்களையோ ஒதுக்கினால் அது நிஃபாக்குத்தனம் அல்ல, அது குஃப்ரினுடைய அடையாளம். ஏனென்றால் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஈமான் எந்த அளவிற்கு இருந்தது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜுக்கு போய்விட்டு வந்து சொல்லுகிறார்கள், நான் ஒரே இரவில் இங்கே மஸ்ஜிதுல் ஹராமில் இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு சென்று அங்கிருந்து ஏழு வானங்களை தாண்டி சித்ரத்துல் முன்தஹாவை தாண்டி அல்லாஹ்வை பார்த்து உரையாடி மூன்று கிஃப்ட் பொருட்களை வாங்கி வந்தேன் என்று சொல்லுகிறார்கள். இதனை கேட்ட குறைஷியர்கள் சிரிக்கிறார்கள். ஒரே நாளில் எப்படி ஒரு மாத தொலைதூர தூரத்தில் இருக்கின்ற மைத்து மஸ்ஜிதுல் அக்ஸா, அதற்கு மேலே உயரத்திலே வானத்திற்கு சென்றேன் என்பதை அந்த காலத்தில் யாராவது விளங்க முடியுமா? இன்றைய காலத்தில் வேணா விளங்கலாம். ராக்கெட் இருக்குது, ஹெலிகாப்டர் இருக்குது, ஏர்போர்ட், அதாவது பிளைட் இருக்கிறது. இன்றைய காலத்தில் இது ஒரு சாதாரண ஒரு விஷயம். அன்றைய காலத்தில் சஹாபாக்கள், அதுவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, மேலே சென்றேன் என்று சொல்லவில்லை, ஏழு வானங்களை தாண்டி சென்றேன் என்று சொன்னார்கள். அதற்கு மேலே சித்ரத்துல் முன்தஹா, அதற்கு மேலே அல்லாஹ்வுடைய அர்ஷ். குறைஷியர்கள் சிரிக்கிறார்கள். சிரித்தவர்கள், இவ்வளோ நாளா நீங்க நான் அல்லாஹ்வுடைய நபி என்றீர்கள், அல்லாஹ்வுடைய வஹி வருகிறது என்றீர்கள், அல்லாஹ்வுடைய வேதம் கொடுக்கப்படுகிறது என்றீர்கள், இது கூட ஒரு நகைச்சுவையான விஷயமாக இருந்தாலும் இப்பொழுது சொன்னது எல்லாவற்றையும் தாண்டி விட்டது என்று சிரித்துவிட்டு கேட்ட குறைஷியர்களில் ஒருவர் ஓடோடி செல்கிறார். சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே சொல்லுகிறார், உம்முடைய தோழர் முஹம்மது ஒரு அழகான கதை சொல்லுகிறார். ஒரே நேரத்தில் ஏழு வானத்தை தாண்டி போய்விட்டு வந்தார். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு யோசிக்கல, வந்தவர் ஒரு முஸ்லிம் அல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய நாவிலிருந்து கேட்கவில்லை. ஆனால் குறைஷியாக இருந்தாலும் அவரிடத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்ன வார்த்தை, இந்த விஷயம் என்ன, இதைவிட பாரதூரமான விஷயமாக இருந்தாலும் நான் உண்மைப்படுத்துவேன். அதான் ஈமான்.